வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம ஏற்கனவே ஒரு ரெண்டு வீடியோ இதுக்கு சம்மந்தமாக போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு 10 கோயில் இருக்குது, 5 கோயில் இருக்குது. ஊருக்கு தக்கன புது மெத்தேடு வந்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, மைக் செட்டை வசூல் பண்ணுறது, எல்லாத்தையும் ஒரு மைக் செட்டை வாங்கி வச்சு போடுறது, ஒவ்வொரு மணி நேரத்துக்கு அதை பதிவு பண்ணிடுறது கம்ப்யூட்டரில்.
இப்போ என்ன கோயில் இருக்குது?
ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் டொங்கு டொங்கு டொங்குன்னு அடிக்க வேண்டியது, மணியை சொல்ல வேண்டியது, 2 பாட்டு படிக்க வேண்டியது. ஒரு 5 நிமிஷம் மனுஷங்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டு ஒரு மணி நேரத்துக்கு கறக்கா பெரிய டார்ச்சராக இருக்குது. வண்டியிலேயே வந்து ஒளி ஆரணம் கொடுக்காதீங்கன்னு தான் எழுதுறேன். அப்புறம் இவன் பூரா ஊருக்குள்ளே வந்துக்கிட்டு ரெவடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் போட்டுக்கிட்டு ஒரு மணி நேரத்துக்கு இருக்கா டொங்கு டொங்குன்னு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
இது எந்த
தாசில்தார்ட்ட சொன்னால் நடவடிக்கை எடுக்கிறாங்க இல்லை. கோயில் குளத்தை கோயில் குளம்னா சனங்களுக்கு இம்சம் வந்தால் எடுத்தானே ஆகணும். காய் சர்ச்சில் ஆரம்பிச்சு விட்டானா, அதனால இவங்க அதை பிடிச்சிக்கிட்டாங்க. அவன் ஆரம்பிக்கிற பூரா நீ ஆரம்பிப்பியா? ஏய், அவன் என்ன வேணாலும் செய்வே, நீ என்ன வேணாலும் நீ செய்வியா? அவன் 4 பேரை மதம் மாற்று, நீ மதம் மாற்ற போய் இப்படி பேசிக்கிட்டே போகிறதா? இது நமக்கு தேவையில்லையா? ஒருத்தன் போகிற முதல் மைக் செட்டை முதல் பாட்டுங்கய்யா. அதிகாரியை என்ன சொன்னாலும் கேட்குறதே கிடையாது. ஊருக்குள்ளே வர்றதும் கிடையாது. விவோ அவங்களோட பேசிட்டு எழுதிட்டு போயிடுறது, ஆரையை பேசிட்டு போகிறது. எத்தனை அதிகாரி இருந்தாலும் ஒன்றுமே கண்டுக்கிறதே இல்லை. இதுக்கு மேலே உங்களுக்கு என்னதான் வீடியோ போடணும்? அரசாங்கத்திட்ட மனு கொடுக்குறத நமக்கு வேஸ்ட்டு, நாங்கள் முடிவுக்கே வந்துட்டோம். அதனால் நீங்கள் வாங்க, ஊருக்குள்ளே வாங்க. என்ன இத்தனை ரெடியாக படிக்குது ஊர் உலகத்தில்? எல்லா ஊர் ஊர் எங்கள் ஊர்லேயே அப்படின்னு கேட்டால் எல்லா ஊருக்காரன் ஃபோன் பண்ணி எங்கள் ஊரில் இதே ஆக்க போகிறதையான்றேன். எல்லா ஊரில் எல்லாரும் கத்துறேன் கதறேன். சவுண்டை குறைச்சி வைக்கவும் மாட்டேங்கிறாங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கு இருக்காவது சவுண்டை குறைச்சி வைக்க ஒன்றுமே கிடையாது. போட்டு மன உளைச்சல் ஆகி அவனாக பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு இவங்க சவுண்டை ஏற்றி விட்டு இப்போ என்ன மணி சொல்லலாம் என்ன அழுகுது? ஏய், எல்லாத்தையும் வாட்ச் இருக்குது, எல்லாத்தையும் செல்லு இருக்குது. எந்த காலத்தில்? அந்த காலத்தில் சின்ன பிள்ளையில பஞ்சாயத்து போட்டில் சங்கு ஊதுவாங்க, அப்போதே மணி பார்க்கலாம். அந்த காலத்தில் பிறக்க வேண்டிய ஆளுகளாக இந்த காலத்தில் வந்துக்கிறியா கொள்றிய? ஏ உங்களுக்குலாம் இதே வேலையா? வேலை மயிரே இல்லையா உங்களுக்கு? ஒழுங்கு மைக் செட்டை போகிறான் கழட்டியா முதல்ல. அவன் மைக் பார்த்தா பாரு, மணியை பார்த்தா பார்க்குறேன், அப்படி வேலை பார்க்கலாம் போகிறானே. இவன் குடிச்சு குடிச்சு தூங்குறவனுக்கு இருக்கியா மணி? 20 நேரம் குடிக்கிறேன், உழைக்கிறேன், உங்கள் வேலை பார்க்க வேண்டியது பிராந்தி கடைக்கு போகணும். இவனுக்கு எதுக்கு மணி? மணியை பார்த்து 12 மணி நேரம் பிராந்தி கடை போய் தட்டுறதுக்கா? நீ தான் இப்போ கிளப்பி விட்ற. சும்மா இருக்கவன நீ தான் இப்போ கிளப்பி விட்ற. வியாபாரம் கூடுறதுக்கு காரணம் இங்கே சட்ட ஒழுங்கு எடுக்கிற காரணம் இந்த கோயிலில் மணி போடுறதே. 12 மணி ஆச்சா மணி அடிச்சிருச்சா அவன் சொல்கிறது. மணி அடிச்சுன்னா பைக் எடுத்து பரப்புறது அங்கே ஊற்றி. என்னையா வேலை பார்க்குறோமோ? மைக் செட்டை கவர்மெண்ட் நிப்பாட்டுங்கய்யா. மன உளைச்சல் வருதியா? டிசிப்புள்ளால் ஓவராக இருக்கியா? காதெல்லாம் தாங்காதியா? காதுக்குள்ளே போய் மன உளைச்சாயி எல்லாரும் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் போக வேண்டியதான் பார்த்துக்க. இது நடவடிக்கை கவர்மெண்ட் கண்டிப்பாக எடுக்கணும். இப்போதைக்கு தேர்தல் அதிகாரியை கணக்கு பண்ணி எடுங்கய்யா.